இந்த செப்டம்பர் மாதத்தில் பயிர் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஹைப்ரிட் ரகம் பயிர் பண்ணிங்கன்னா 20லேருந்து 25 கிலோ விதை தேவைப்படும். இப்போ இதுவே மற்ற மத்திய கால ரகங்கள் பயிர் பண்ணுறீங்கன்னா அதிகபட்சமாக நமக்கு 40 கிலோ வரைக்கும் விதை தேவைப்படும். இப்போ நம்ம ஒரு ஆவரேஜாக 25 கிலோ விதையை நீங்கள் விட போகிறீங்க அப்படின்னா அந்த 25 கிலோ விதை முளைக்கிறதுக்கு எவ்வளோ ஏரியா தேவைப்படும், அதாவது நாத்தங்காலை எவ்வளோ இடத்துக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க போகிறோம். IR 20 ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்குவோம். இப்போ இந்த IR 20ஓட 1000 விதைகளோட எடை அப்படின்னு பார்த்தா 19 கிராம். அப்போ 25 கிலோ விதையில எத்தனை 19 கிராம் இருக்கும்? இதை நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 25 கிலோ மூட்டை விதை நெல்லில் கிட்டத்தட்ட 13.5 லட்சம் விதை நெல் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இதில் வெறும் ஒரு 80% விதை நெல் நமக்கு ஒழுங்காக முளைச்சாலே கிட்டத்தட்ட 10.5 லட்சம் நாற்று நமக்கு ரெடியாக ஆரம்பிக்கும். அந்த 10.5 லட்சம் விதைகளுமே ஒழுங்காக நாற்றா மாறணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம மினிமம் 7 சென்ட் நாத்தங்கால் ரெடி பண்ணி ஆகணும். அதிகபட்சமாக 10 சென்ட் விட்டோம்னா இன்னுமே நல்லது. ஸோ அப்போ குறைஞ்சபட்சம் 7 சென்ட்லேருந்து 10 சென்ட்டுக்கு நம்ம நாத்தங்காலை ரெடி பண்ணி ஆகணும். இப்போ நம்ம நாத்தங்காலுக்கு இடத்த ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்தது அதில் போட வேண்டிய உரங்களை நம்ம பார்ப்போம். இதில் மேக்ஸிமம் நான் வந்து கெமிக்கல் உரங்களை தான் பேச போகிறேன். ஸோ நீங்கள் ஆர்கானிக் தேவைப்படுது அப்படின்னா அதை கமெண்டில் சொல்லுங்கள், அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டுருவோம். ஏன்னா ரெண்டுத்தையும் பேசுனான்னா கிட்டத்தட்ட வீடியோ 15 நிமிஷத்துக்கு மேலே போயிடும். இப்போ நீங்கள் நாத்தங்காலுக்கு கீழே என்னென்ன உரங்களை போடணும் அப்படின்னா 5லேருந்து ஒரு 10 கிலோ DAP, ஒரு அரை டன்னு குப்பை. உங்களுக்கு குப்பை கிடைக்கல அப்படின்னா பிளாக் பூஸ்டர் அரை கிலோலேருந்து 1 கிலோவை சேர்த்துக்கலாம். இதை போட்டுகிட்டே நீங்கள் விதை விட ஆரம்பிக்கலாம். இப்போ இன்னொரு பிரச்சனை வரும் நம்ம நாற்று பிடுங்குறப்ப. அது எந்த ஏரியாவில் அதிகமாக வரும் அப்படின்னா களிமண் சார்ந்த பகுதிகளில் இந்த பிரச்சனை வரும். அதாவது நாற்று அருந்து போகிற பிரச்சனை. அந்த பிரச்சனை உங்களுக்கு வரும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா ஜிப்சம் வந்து இந்த ஒரு 10 சென்ட் இடத்துக்கு ஒரு மூட்டை ஜிப்சம் போட்டுக்கோங்க. இது போட்டிங்க அப்படின்னா மண் வந்து லூஸ் ஆகும். அது மூலமாக உங்களுக்கு நாற்றை பிடுங்குறப்ப ஈஸியாக பிடுங்க முடியும். அதனால் இதை நீங்கள் கீழே போட்டுக்கிறது நல்லது. இப்போ நம்ம உரங்களை போட்டாச்சு. அடுத்தது வந்து விதையை சூஸ் பண்ணணும். என்ன விதையை நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறது. இந்த செப்டம்பர் மாதத்துக்கு என்னென்ன ரகங்களை பயிர் பண்ணலாம் அப்படின்னு நம்ம போன மாதமே ஒரு வீடியோ போட்டோம். அப்புறம் உப்பு தண்ணி, உப்பு சார்ந்த இடங்களுக்கு என்னென்ன ரகங்களை பயிர் பண்ணலாம் அப்படின்னா அதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் எல்லாம் கீழே தர்றேன். ஸோ அதில் உங்களுக்கு எந்த ரகம் சூட்டபுள் ஆகுதோ அந்த ரகங்களை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ரகத்தை சூஸ் பண்ணியாச்சு. அடுத்தது விதை நேர்த்தி பண்ணி ஆகணும். இப்போ விதை நேர்த்தி பற்றியுமே ஒரு வீடியோ போட்டாச்சு. ஸோ இது நாத்தங்கால் பற்றி நம்ம ஃபுல்லாக பேசுகிறதுனால சுருக்கமாக இங்கே நான் சொல்லிவிட்டு நம்ம அடுத்த பாயிண்ட்டுக்கு மூவ் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் விதை நேர்த்தி பண்ண போகிறீங்க அப்படின்னா நான் 1 கிலோ விதைக்கான அளவை நான் சொல்லிடுறேன். நீங்கள் எத்தனை கிலோ விதை விடுறீங்களோ அதை அப்படியே பெருக்கிட்டால் உங்களுக்கு இதுக்கான வேல்யூ கிடச்சிரும். இல்லை இதில் உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்குது அப்படின்னா மேலே நம்ம கிராப்ஸ் கார்டனோட இலவச ஆலோசனை நம்பர் இருக்குது, அதுக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். ஸோ இப்போ 1 கிலோ விதையை விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு என்னென்ன நமக்கு தேவைப்படும் அப்படின்னா 1 கிலோ விதை, 1 லிட்டர் தண்ணி, 10 மில்லி ஷீல்டு. இந்த 1 லிட்டர் தண்ணியில் இந்த 10 மில்லி ஷீல்டை முதல்ல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த 1 கிலோ விதையை இதில் கொட்டணும். கொட்டிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் எடுத்துகிட்டு நீங்கள் விதை விட ஆரம்பிக்கலாம். இந்த ஷீல்டு எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னா முக்கியமாக குலைநோய், வேரடுகள், தண்டல்கள் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஷீல்டு. இந்த ஷீல்டை நம்ம பயன்படுத்துகிறப்ப இது விதை மேலே ஒரு லேயர் மாதிரி ஒட்டிக்கும், அதாவது ஒரு அடுக்கு மாதிரி ஒட்டிக்கும். இதனால் பூஞ்சானங்களோட பிரச்சனை விதைக்கு வராமல் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ஷீல்டு அப்படிங்கிறது. ஸோ அப்போ நம்ம விதை விட்டாச்சு. அடுத்தது வந்து நமக்கு நார்மலாக வளர்ச்சி இருந்துக்கிட்டு இருக்கும். இப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை வேப்பெண்ணெய் மாதிரி ஏதாவது ஒன்று ஸ்ப்ரே பண்ணலாம். இது எதுக்காக அப்படின்னா பூச்சி தாக்குதல் வந்து குருத்து பூச்சி, இலை சுருட்டு புழு அதோட தாக்கம் வந்து நமக்கு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு 10வது நாள் ஒரு ஸ்ப்ரே கொடுக்கலாம். இப்போ நாற்று வளர்ந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் ஒரு பிரச்சனை, அங்கங்கே மஞ்சள் மஞ்சளாக திட்டு இருக்குது, ஒழுங்காக நாற்றோட வளர்ச்சி இல்லை. இப்போ என்ன பண்ணுறது? ஒரு 5 kilo ammonium sulphate, அரை கிலோ பிளாக் போஸ்ட்டு, இது ரெண்டுத்தையும் கலந்துட்டு வயலில் வீசி விட்டிங்கன்னா ஒரு 2-3 நாள்லேயே உங்களுக்கு பயிர் பச்சை திரும்பி நல்லா வளர ஆரம்பிச்சிடும். இது வந்து ரொம்ப குயிக்கான ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறமா இன்னொரு பிரச்சனை, நம்ம இப்போ நாற்றை பிடுங்க போகிறோம். நாற்றை பிடுங்க போகிறோம் அப்படின்னா பிடுங்குறப்ப நாற்றை அறுந்துக்கிட்டு வருது. இப்போ இதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்ப்போம். இந்த நாற்றை அறுந்து போகுது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா நாளைக்கு நாற்றை பறிக்கிறத வச்சுக்கிட்டு இன்றைக்கி நீங்கள் இந்த நம்ம சொல்கிற உரங்களை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகாது. நாற்று பிடுங்கிறதுக்கு ஒரு 10 நாள் முன்னாடியாவது இந்த உரங்களை கொடுத்தாதான் உங்களுக்கு மண் கொஞ்சம் லூஸ் ஆகி வேர் வளர்ச்சி இன்னும் கொஞ்சம் அதிகமாகி நாற்று பிடுங்குறப்ப ஈஸியாக வெளியில் வரும். என்னென்ன உரங்கள்னால் ஒரு 5லேருந்து 7 கிலோ DAP, அதுக்கப்புறம் 20லேருந்து 40 கிலோ அளவுக்கு ஜிப்சம். இது ரெண்டுத்தையும் போட்டிங்கன்னா மண் கொஞ்சம் லூஸ் ஆகும். இது மூலமாக நீங்கள் நாற்றை வந்து ஈஸியாக பிடுங்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம கிராப்ஸ் கார்டன் சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.